ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான ரவை மைதா இருக்கா? அப்போ இந்த போண்டா பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு கப்பால் மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதே கப்பால் ரவை மாவு எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்சு சோடா உப்புங்க, முக்கால் கப்பு சர்க்கரைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மாவை கலக்கி எடுத்துக்கோங்க. மாவு இட்லி மாவு பதத்துக்கு வரணும். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாங்க வாசனைக்கு. இதையும் நல்லா கரைச்சி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் நல்லா ஊறணுங்க. அப்படின்னா தான் ரவை நல்லா ஊறி சாஃப்டாக வரும். இங்கே பாருங்கள், நல்லா ஊறி எப்படி கட்டியாக வந்துடுச்சு பார்த்தீங்களா? இப்படி இருந்தாலே போதும். ஒரு வாணல் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றுங்க. இங்கே பாருங்கள், ஊற்றுனதும் நம்ம ஒரு கரண்டி தான் ஊற்றணும். நல்லா புஃப்னு இங்கே பாருங்கள் கிளம்பி வந்துடுச்சு. இந்த ஆப்பம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன வயசில் நான் இந்த மழை காலம் வந்துச்சுன்னா எங்கள் அப்பா அந்த ரவையும் மைதாவும் வாங்கிட்டு வருவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ தான் ஒரு டைம் மழை பெஞ்சிச்சிங்க, அதனால் இதை செஞ்சிடலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்தாச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.